இனி சாம்பியன் டீம்லாம் கிடையாது, ஓடிருங்க. சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ்-ஐ ஓடவிட்ட ஆர்சிபி எல்எஸ்ஜி. 2025 ipl தொடரின் துவக்கம் யாரும் எதிர்பாராத வகையில் அமைந்திருக்கிறது. இதுவரை 5 முறை ipl கோப்பையை வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணி 2 போட்டிகள் முடிவில் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் 5 முறை ipl கோப்பை வென்ற நிலையில் தற்போது 7வது இடத்தில் உள்ளது. இதில் முதல் 3 இடங்களில் இதுவரை ipl கோப்பை வெல்லாத 3 அணிகள் இடம் பிடித்துள்ளன. யாருமே எதிர்பாராத வகையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிதான் விளையாடிய 2 போட்டிகளிலும் ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெற்று முதல் இடத்தில் உள்ளது. அந்த அணி 4 புள்ளிகள் மற்றும் 2.266 என்ற நெட் ரன் ரேட்டுடன் முதல் இடத்தில் உள்ளது. இரண்டாவது இடத்தில் அக்சர் பட்டேல் தலைமையில் விளையாடும் டெல்லி கேபிட்டல்ஸ் உள்ளது. அந்த அணி 2 போட்டிகளில் விளையாடி 2 வெற்றிகளுடன் 4 புள்ளிகள் மற்றும் 1.320 நெட் ரன் ரேட்டுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி தான் விளையாடிய 2 போட்டிகளில் ஒரு வெற்றியுடன் 0.963 நெட் ரன் ரேட்டுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. நான்காவது மற்றும் ஐந்தாவது இடங்களில் குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் 2 புள்ளிகளுடன் உள்ளன. ஆறாவது இடத்தில் 3 முறை ipl கோப்பை வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் உள்ளது. அந்த அணி தான் ஆடிய 2 போட்டிகளில் ஒரு வெற்றி பெற்றுள்ளது. ஏழாவது இடத்தில் சிஎஸ்கே, எட்டாவது இடத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், ஒன்பதாவது இடத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் 10வது இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் உள்ளது. இதில் ஒரு வெற்றி கூட பெறாத ஒரே அணி மும்பை இந்தியன்ஸ் மட்டுமே. இதையடுத்து 2025 ipl தொடர் மொத்தம் 13 ipl கோப்பைகளை வென்ற Kolkata Knight Riders, Chennai Super Kings மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு அதிர்ச்சி அளித்து துவங்கியுள்ளது. சிஎஸ்கே அணி 2020 ipl தொடரில் விளையாடியதைப் போல விளையாடுவதாக ரசிகர்கள் இப்போதே புலம்பி வருகின்றனர். மறுபுறம் மும்பை இந்தியன்ஸ் அணி கடந்த ஆண்டு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருந்தது. இப்போதும் அதே இடத்தில் இருந்தே தனது ஆண்டை துவக்கியுள்ளது என அந்த அணியினர் ரசிகர்களும் புலம்பி வருகின்றனர். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தங்களுக்கு கோப்பை வென்று தந்த கேப்டனான ஸ்ரேயாஸ் ஐயரை வெளியேற்றியதால் இந்த மோசமான நிலைக்கு ஆளாகி இருப்பதாக அந்த அணியின் ரசிகர்களும் சோகத்தில் உள்ளனர். இந்த ஆண்டு ஆர்சிபி, டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகளின் ஆண்டாக இருக்குமா என ரசிகர்கள் தங்களது ஊகங்களையும் வெளியிட்டு வருகின்றனர்.